யோகநாதனே ராகுதேவனே, யோகநாதனே ராகுதேவனே, திருவடி நிலை தரிசனமதை காட்ட வேணுமே. திருவடி நிலை தரிசனமதை காட்ட வேணுமே. அருள் தரும் கோலம் உன் அறவெனும் தேகம், அருள் தரும் கோலம் உன் அறவெனும் தேகம், ஆனந்தம் நெஞ்சேறும் அசுரநாகராஜனே, யோகநாதனே ராகுதேவனே, திருவடி நிலை தரிசனமதை காட்ட வேணுமே. மேஷம் ஏறி வரும் ரௌத்திர ரூபனே, தோஷம் நீக்கிடுவாய் ராகு பகவானே. மேஷம் ஏறி வரும் ரௌத்திர ரூபனே, தோஷம் நீக்கிடுவாய் ராகு பகவானே. கரிய வண்ண கார்முகிலே அர்த்த காயனே, கனியும் தேனில் குதூகலிக்கும் வரதநாதனே. மந்தாரை மலரில் அர்ச்சனை செய்தோம், மனமிறங்கி வந்து எங்கள் மனதில் வாழ்வாய். யோகநாதனே ராகுதேவனே, திருவடி நிலை தரிசனமதை காட்ட வேணுமே. தென்மேற்கில் வளரும் கால ரூபனே, திருவிழி மலர்ந்திடுவாய் திருநாகேஸ்வரனே. தென்மேற்கில் வளரும் கால ரூபனே, திருவிழி மலர்ந்திடுவாய் திருநாகேஸ்வரனே. பத்ரகாளி வடிவமான பத்ம கையனே, பாதை ஞான பாதை காட்டும் பரமநாதனே, அருகினில் உந்தன் யாகம் செய்தோம். அன்பை ஏற்று நீயும் மனதில் அமைதி கூட்டுவாய். யோகநாதனே ராகுதேவனே, யோகநாதனே ராகுதேவனே, திருவடி நிலை தரிசனம் அதை காட்ட வேணுமே. திருவடி நிலை தரிசனம் அதை காட்ட வேணுமே. அருள் தரும் கோலம் உன் அறவெனும் தேகம், அருள் தரும் கோலம் உன் அறவெனும் தேகம், ஆனந்தம் நெஞ்சேறும் அசுரநாகராஜனே, யோகநாதனே ராகுதேவனே, திருவடி நிலை தரிசனம் அதை காட்ட வேணுமே. ராகுதேவனே நாகராஜனே, நாகராஜனே ராகுதேவனே.
இந்த ஊருடைய பேர் வந்து திருப்பாம்புரம்னு பேர். ஆதி காலத்தில் வந்து உரகபுரம், சேஷபுரி, நாகபுரி, சர்ப்பபுரின்னு சொல்லியிருக்காங்க. இப்போ வழக்கத்தில் உள்ள பேர் திருப்பாம்புரம்னு பேர். இந்த கோவிலில் லோகத்தில் உள்ள அனைத்து நாக இனங்கள், சர்ப்ப இனங்கள், பாம்பினங்கள், ராகு கேது, அஷ்டமகா நாகம்னு சொல்லக்கூடிய எட்டு நாகம், அனந்தன், வாசுகி, தக்ஷன், கார்கோடகன், குலிகன், சங்கபாலன், பத்மன், மகாபத்மன், ராகு கேது, சர்ப்பங்கள், பாம்பெல்லாம் வந்து சிவபெருமான பூஜை பண்ணி தபஸ் இருந்து விஷத்தையும் தேவசக்தியும் வாங்கின்றதா ஐதீகம். பாம்பு கடிச்சா விஷம் வருது பாருங்க, அந்த விஷம் கொடுத்தது இந்த கோவிலில் தான். பாம்பிற்கு விஷம் கொடுத்த ஸ்தலம் திருப்பாம்புரம்னு பேர். கைலாயத்தில் சிவபெருமான் சாபம் கொடுத்து திருப்பாம்புரத்தில் சாப விமோசனம் கொடுக்குறாருங்க. திரு கைலாயத்தில் ஒரு முறை சிவபெருமானை வணங்குறதுக்காக விநாயகப் பெருமான் வந்திருந்தார். விநாயகப் பெருமான் சிவபெருமானை வணங்கி கொண்டிருக்கும் பொழுது சிவபெருமானுடைய கழுத்தில் இருந்த பாம்பு விநாயகர் சிவனை வணங்கும் பொழுது நம்மளையும் சேர்த்து வணங்குவதாக கர்வம் கொண்டார். இதை ஞான திருஷ்டியில் உணர்ந்த சிவபெருமான் என்ன பண்றாரு, என்னுடைய கழுத்தில் இருந்த வாசிதான உனக்கு இந்த அகம்பாவம் கர்வமானது ஏற்பட்டது, அந்த கர்வம் வந்து உன்னை விட்டு போகணுங்கிறதுக்காக நாக இனங்கள் முழுவதுக்கும் தேவ சக்தி இருந்தால் தானே நீங்கள் எங்களோட தேவலோகத்தில் வாழ முடியும், அந்த தேவசக்தி உங்களை விட்டு போகட்டும், நாக இனங்கள் முழுவதுக்கும் தேவசக்தி இல்லாமல் போகட்டும், பூலோகத்தில் போய் நீங்கள் எல்லாம் துன்பப்படணுங்கிறதுக்காக விஷத்தன்மையும் இல்லாமல் போகட்டும்னு சபிச்சுடுறார் சிவபெருமான். செய்த தவறை உணர்ந்த ஆதிசேஷன், நான் செய்த தவறு தான், எனக்கு பிராயச்சித்தம் கொடுங்கன்னு சிவன்கிட்ட கேட்குறார். கொடுத்த சாபம் கொடுத்தது தான் நீ அனுபவிச்சு தான் தீரணும்னு சிவபெருமான் சொல்கிறார். சரி, தவறு நான் உண்டிதானே பண்ணேன், எனக்கு மட்டுமாவது சாபத்தை கொடுங்க, என்னுடைய இனங்களுக்காக விமோச்சனத்தை கொடுங்கன்னு சிவன்கிட்ட கேட்குறார். சுவாமி கோபமாக எல்லாருக்கும் கொடுத்த சாபம் கொடுத்ததான் நீ அனுபவிச்சு தான் தீரணும்னு சுவாமி சொல்கிறார். சர்ப்பம்லாம் சுவாமி கொடுத்த சாபத்தை வாங்கினோன்னே அந்த தேவ சக்தி போய் சுயரூபமான அரவ ஸ்வரூபம் பாம்பு வடிவம் வந்துடுத்து எல்லாருக்கும். பாம்பு வடிவத்தில் பூலோகத்தில் வந்து பல சிவாலயங்களில் போய் பூஜை புனஸ்காரங்கள் தபஸ்லாம் பண்ணுறாங்க. அந்த சாபத்திலேருந்து விடுபடணுங்கிறதுக்காக ஒன்றும் பலன் கிடைக்கல. பல யுகங்களாகி தாங்க முடியாத கஷ்டத்துக்கு ஆளாகி தீராத துன்பத்துக்கு நேரிட்டு சர்ப்பங்கள்லாம் அழுது தொழுதுன்னொன்னே சிவபெருமான் மனம் இறங்கி அசிரீரி வாக்கா இந்த ஸ்தலத்தை சொல்லி இங்கே வந்து நீ பூஜை பண்ணி நான் உனக்கு விமோச்சனம் கொடுக்குறேன்னு சுவாமி உத்தரவு கொடுக்குறார். அதில் அறிந்து கொண்ட சர்ப்பங்கள்லாம் இந்த ஊரை கண்டுபிடிச்சி இங்கே வந்து பாம்பு தீர்த்தங்கிற ஒரு தீர்த்தத்தை உண்டு பண்ணி அந்த தீர்த்தத்தால் சிவபெருமானுக்கு அபிஷேக ஆராதனைலாம் பண்ணி ஆலமர விழுத நாரா கிழிச்சி அகத்தி பூ அதில் வச்சு சிவனுக்கு மாலையாக சாத்திட்டு ஈசான்ய பாகத்திலிருந்து தபஸ் பண்ணுறாங்க. தபஸ் பண்ண தபஸ் பண்ண மாசி மாதம் மகா சிவராத்திரி அன்னைக்கு இரவு ஒரு மணிலேருந்து மூணு மணி மூணாங்காலம்னு சொல்லுவோம். அந்த மூணாங்காலத்தில் கைலாயத்தில் இழந்த விஷத்தன்மையும் தேவசக்தியும் திருப்பாம்புரத்தில் நாகத்துக்கு சிவபெருமான் கொடுத்ததா ஐதீகம். பாம்பு கடிச்சா வரக்கூடிய விஷமும் அந்த தேவர்களுக்கெல்லாம் உண்டான அந்த சக்தியை வந்து இந்த இடத்துல வந்து சிவபெருமான் வந்து மறுபடியும் நாக இனங்களுக்கு கொடுக்குறாருங்க.